வாக்குகள் உதவியோடு மோடி அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்ற விவரத்தை நம்முடைய இளந்தலைவர் ராகுல் அவர்கள் மக்கள் மத்தியிலே எடுத்து வைத்து விட்டார்கள், அதை புரிய வைத்து விட்டார்கள். அந்த தகவலை தமிழகம் முழுவதும் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த கையெழுத்து இயக்கம் இங்கு மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதே போன்று மறுபடியும் தமிழகத்திலே நடக்கக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்ற போர்வையில் வாக்காளர்களை, தகுதியான வாக்காளர்களை நீக்கிவிட்டு தகுதியற்ற வாக்காளர்களை சேர்த்து விடுவார்களோ என்ற அச்சம் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஆகவே நாம் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்களையும் தொண்டர்களையும் கவனப்படுத்துவதற்காக இந்த கூட்டம், இந்த கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. ஆகவே நாம் அனைவரும் மிகவும் கவனமாக இருந்து தமிழகத்திலும் வாக்கு திருட்டு எந்த சூழ்நிலையிலும் நடைபெற்று விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியினை அனைத்து தரப்பினரையும் வரவழைத்து மிகவும் சிறப்பாக நடத்தி முடித்த நம்முடைய மாநகர மாவட்ட தலைவர் முரளிதரன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறுகிறேன்.